கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி மயில் வாகனமும் வந்து எப்படியாவது நம்ம வந்து கண்டுபிடிச்சி தீரும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க சொன்ன இடத்துக்கு, அதாவது கோயில் பக்கத்தில் வந்துருந்தாங்க. அப்போ கோயிலில் போய் அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, கோயிலில் மணியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லைங்க இந்த மாதிரி கரண்டில் தான் நாங்கள் மணி வச்சிருக்கிறோம், அதில் தான் வந்து அடிக்கும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கார்த்திக்கு ஒரே குழப்பமா இருக்குது. அப்போ நவீன் வந்து அதாவது கோயிலில் மணி அடிச்ச மாதிரி இதுனா சவுண்டு கட்டுன்னு சொன்னா, ஆனால் இந்த கோயிலில் பார்த்தோம்னா இந்த மாதிரிக்கெல்லாம் மணி வச்சிருக்கிறாங்க, அப்போ என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோட இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி நவீனுக்கு ஃபோன் பண்றாங்க. நவீன், நீ சொன்ன இடத்த வச்சு நான் அந்த கோயிலுக்கு வந்தேன், ஆனால் நீ சொன்ன மாதிரிக்கே அங்கே வந்து இந்த மாதிரிக்கு அதாவது கையில் அடிக்கிற மணி இல்லையே, அங்கே வந்து கரண்டில் அடிக்கிற மணிலாம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை கையில் அடிக்கிற மணி தான் அடிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ நான் வேற கோயிலுக்கு போயிட்டேன் போலுக்கு, இப்போ என்ன பண்றதுக்கே தெரியல அப்படிங்கும்போது அப்போ நவீன் சொல்றாங்க, கார்த்தி என்னை எப்படியாவது காப்பாத்திரு, எனக்கு மூச்சு விடவே ரொம்ப சிரமமா இருக்குது அப்படின்னு சொல்லவும், நீ கவலைப்படாத, நான் சீக்கிரமாவே நான் காப்பாத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அவங்க நவீனுக்கு நம்பிக்கையோட அவங்க சொல்லிட்டு இருக்கோம். நவீனும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. அப்ப சிவனாண்டிட்ட கேட்கறாங்க, என்ன ஆச்சு, சேகரை கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், சேகர் வீட்டுக்கு தான் நாங்க போயிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சேகர் வீட்டுக்கு வராங்க. அப்போ அவங்க வந்து அங்கே ஒரு லேடி இருக்கவும், சேகர் எங்க அப்படி எழுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே, சேகர் நேற்றுக்கு போனா அப்புறமா அவன் என்ன ஆனன்னு தெரியல, ஆளே காணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், எங்க தான் போயிட்டான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சேகரும் முத்துவேலும் வந்து தேடி வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப பார்த்தோம்னா சேகர் வந்து நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அவங்க கீழே வந்து படுத்து கிடக்கவும், உடனே இங்க பாரு இங்க கிடக்குறான் பாரு அப்படின்னு முத்துவேல் சொல்லவும், உடனே வந்து டேய் சேகர் எந்திரிடா அப்படின்னு சொல்லும் போது உடனே சேகரும் எந்திக்கிறாங்க. என்னன்னா என்னாச்சு அப்படிங்கும்போது, அம்மா உன்னுடைய போன் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்போ சேகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணா என்னுடைய ஃபோன் எங்கன்னு தெரியல, நேத்துல இருந்து காணல அப்படிங்கும்போது, ஆமா அவனை உள்ள தூக்கி வைக்கும் போது ஃபோனையும் உள்ள போட்டுட்டு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சேகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நான் சொல்றீங்க, ஃபோன் அங்கேயே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா அதனால அவன் வேணா ஃபோனை வந்து அவங்க எடுத்து அவன் பேசிட்டு இருக்கிறான் அப்படிங்கும்போது, இது கேட்டதுமே சேகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து சேகர் இப்போ என்ன பண்றதுக்குன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா செய்யறதெல்லாம் தப்பு பண்ணிட்டேன், இன்னும் என்ன பண்றதுன்னு கேட்டுட்டீரு, இப்போ வந்து அவன் கார்த்திகிட்ட அந்த தகவலை சொல்லிட்டான், அதனால கார்த்தி உன்னை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறான், அவன் கண்ணை மட்டும் பற்றாத, அவன் கண்ணை மட்டும் பட்ட அப்புறம் உன்னை தொலைச்சு போடுவான் பார்த்துக்க அப்படிங்கும் போது, ஐயோ அவன் கண்ணெல்லாம் நான் பற்ற மாட்டேனா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவனாண்டி வந்து அவங்க சந்திரகலாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. நான் சேகரை பார்த்து நான் சொல்லிட்டேன் அப்படிங்கும்போது, உடனே இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது, கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி சேகரோட ஃபோனை வந்து நம்ம பிளாக் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே சிவனாண்டி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா சந்திரகலா ஒருத்தரை வர சொல்கிறாங்க. அப்போ அவங்களும் வராங்க. என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இங்கே பாரு பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் துர்கா இருக்கிறா, துர்காட்ட போய் நான் சொன்ன மாதிரிக்கு நீ சொல்லிடணும் அப்படிங்கும்போது, என்ன சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நவீனோட கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஊருக்குள்ள ஒரே பேச்சா இருக்கு அப்படின்னு அந்த தகவலை போய் அங்கே சொல்லிடு அப்படிங்கும்போது, உடனே அவங்களும் பணத்துக்கு ஆசைப்பட்டு சரிதான் அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா துர்காவை தான் காட்டுறாங்க. துர்கா அழுதுகிட்டே இருக்கவும் எல்லாருமே சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் துர்கா வந்து அழுதுகிட்டே இருக்கவும் அப்போ வந்து அந்த ஆள் வராரு. வந்ததுமே உடனே துர்கா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருமா உன்னுடைய கணவரோட கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லா ஒரே பேச்சா இருக்கு அப்படிங்கிறாங்க.
இப்படி சொன்னதுமே பாட்டியும் மற்ற எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம்மா ஊருக்கெல்லாம் இப்படிதான் பேச்சா இருக்குது, நவீனோட கதை முடிஞ்சு போச்சுதான் அப்படின்னு சொல்லவும் உடனே பாட்டி வந்து அந்த ஆளை போட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்களே அழுதுகிட்டு இருக்கிறா. இதுல என்னன்னா, நீ அவகிட்ட வந்து இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிறியா, அப்படிலாம் ஒன்றும் அவனுக்கு ஆகாது, அவன் கண்டிப்பா வந்து வந்துருவான், என் கார்த்தி வந்து காப்பாத்துறதுக்காக தான் போயிருக்கிறான், அதனால கண்டிப்பா வந்துருவான், நீ ஒழுங்கு மரியாதை அங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து விரட்டி விடவும் உடனே அவரும் போயிருந்தாரு. அப்ப ராஜராஜன் வந்து துர்கா கிட்ட சொல்றாங்க, அங்க பாரு கார்த்தி மாப்பிள்ள தான் நவீனை எப்படியாவது காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருவேன்னு சொல்லியிருக்காருல, அதனால அவர் சொன்ன மாதிரிக்கு கூட்டிட்டு வருவாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத, ஊருக்குள்ள இந்த மாதிரிக்கு யாரும் என்னன்னாலும் சொல்லிட்டு போட்டோம், நீ அதை பத்திலாம் கவலைப்படாத அப்படிங்கவும் அப்ப ரோஹிணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா துர்கா, ஊருக்குள்ள ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க, அதுக்காக நவீன் இல்லைன்னு ஆயிருமா என்ன, கண்டிப்பா நவீன் வருவார் பாரு, அதுக்காக தானே ரெண்டு பேருமே போயிருக்காங்க அப்படிங்கவும் எப்படிதான் சமாதானப்படுத்தி சொன்னாலும் துர்கா வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துர்கா அப்படியே வராங்க. அப்போ ஒரு தப்பான முடிவு எடுத்துருந்தாங்க. அப்போ ஒரு மருந்து எடுத்துட்டு அவங்க ரூமுக்குள்ளே போகவும் அதை வந்து அவங்க குடிக்கிறதுக்காக போகிறாங்க. கரெக்டாக சுவாதி வந்து பார்த்துருந்தாங்க. அக்கா நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ அவங்க சத்தம் கட்டி எல்லாருமே ஓடி வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் துர்கா அக்கா இந்த மாதிரிக்கு மருந்து குடிச்சிட்டு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்ன பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து உடனே கதவு உடைங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ராஜராஜன் வந்து கதவு உடைக்கிறாங்க. உடைச்சதுமே துர்கா அப்படியே கீழே விழுந்து தூங்குன மாதிரிக்கு இருக்கவும் உடனே வந்து அவளை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து துர்காவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அப்போ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கும் போதும் துர்கா வந்து நவீன் நவீன் சொல்லிட்டே இருக்கவும் அப்போ வந்து டாக்டர் வந்து அவங்க ராஜராஜன் ரேவதி எல்லாம் இருக்கும்போது அவங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா உங்க பொண்ணு வந்து நவீன் நவீன் சொல்லிட்டே இருக்கிறாங்களா, நவீன் யாரு, உடனடியாக வர சொல்லுங்க அப்படிங்கவும் அவங்க வந்தால் தான் உங்க பொண்ணை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ராஜராஜனும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க அழுதுகிட்டே இருக்கும்போது நவீன் என்ன ஆனா எங்க போனான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, துர்கா வர இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்துட்டா இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு ராஜராஜன் சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து ரேவதிட்ட வந்து சொல்றாங்க, கார்த்தி மாப்பிள்ளைகிட்ட ஃபோன் பண்ணி கேளுமா அப்படிங்கும்போது உடனே கார்த்திட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க ரேவதி, அவன் நவீனை பத்தி ஏதாவது விஷயம் தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஒண்ணுமே தெரியல, அதனாலதான் நாங்க தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கவும் அப்போ வந்து இந்த மாதிரிக்கு துர்கா தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டா, இப்படி ஒருத்தர் வந்து சொன்னதுமே தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டா, அவளுக்கு நாங்க ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்துருக்குறோம் அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே கார்த்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறா, நான் அவ எதுக்காக தப்பான முடிவு எடுத்தா அப்படிங்கும்போது ஆமா ஒருத்தர் வந்து நவீனோட கதை முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க, அதனாலதான் அந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டா அப்படின்னு சொல்லவும் இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியல, அங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கூட நவீன் பேரை தான் அவ சொல்லிக்கிட்டே இருக்கிறா, எப்படியாவது சீக்கிரமாவே நவீனை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்க அப்படிங்கவும் அவனுக்கு என்ன நடந்துச்சுன்னு ஏதாவது தெரியுமான்னு சொல்லி கேட்கும்போது நவீன் எனக்கு ஃபோன் பண்ணுனா அப்படிங்கிறாங்க. என்ன கார்த்தி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது ஆமா நவீன் எனக்கு ஃபோன் பண்ணுனா, ஆனா அவன் எங்க இருக்கிறான்னு தெரியல, இப்ப அதை வச்சுதான் நான் அவனை கண்டுபிடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கிறேன், எப்படி சீக்கிரத்திலே கண்டுபிடிச்சிருவேன், நீங்க துர்காவை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனை வச்சிருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து ஒவ்வொரு கோயிலுக்கா போறாங்க. ஆனாலும் எந்த கோயிலையும் வந்து நவீன் சொன்ன மாதிரிக்கே இல்லை. அப்போ உடனே மயில்வாகனம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, துர்கா வேற இந்த மாதிரிக்கு தப்பான முடிவு எடுத்துட்டா, இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து ஒரு கோயில் வாசல்ல அவங்க நின்றுட்டு இருக்கவும் அப்ப ஐஸ்கிரீம்காரர் வந்து பெல் அடிச்சுக்கிட்டே போறாங்க. உடனே வந்து கார்த்தி வந்து அவங்களை நிப்பாட்டுறாங்க.
ஆமாம், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் எங்கே வந்து ஐஸ்கிரீம் வித்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ அந்த அவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, இந்த மாதிரிக்கு அவங்க ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனிக்கு பக்கத்தில் தான் நான் ஐஸ்கிரீம் வித்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும் அந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ கரெக்டாக அந்த இடத்த வந்து அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. இது கிட்டதுமே கார்த்திக் கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்போது அந்த மணி அடிக்கிற சவுண்டு வந்து ஐஸ்கிரீம் காரர் தான் வந்து அடிச்சிருக்கிறாரு. ஆனால் நவீன் வந்து கோயில் அடித்த மாதிரி இருந்துன்னு சொன்னனால தான் நம்ம கோயிலில் போய் தேடி இருக்கிறோம். அப்போ இவர் தான் அந்த இடத்துல போய் மணி அடிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன இடத்த வச்சு கார்த்தி வந்து பார்த்தோம்னா அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. அப்போ மயில் வாகனத்திட்ட சொல்கிறாங்க, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, ஏன்னா அங்கே வேற யாருமே இல்லை, அதனால நீங்கள் போய் கூட நில்லுங்க. அது மட்டும் இல்லாமல் நவீன் இருக்கிற இடம் இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சாச்சுது, அதனால நவீன் வந்து உயிரோட தான் இருக்கிறான் அப்படின்னு போய் துர்கா கிட்ட போய் சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே மயில் வாகனமும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க சொன்ன இடத்துக்கு, அதாவது நவீன் இருக்கிற இடத்து பக்கத்தில் வந்துருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா மயில் வாகனம் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுமே அவங்க சொல்றாங்க, நவீன் இந்த மாதிரிக்கு உயிரோட தான் இருக்கிறான், அவனுக்கு எதுவும் ஆகலை துர்கா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே துர்கா வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நவீன் எங்க வந்துட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இல்ல நவீன் வரல, நவீனை எப்படியாவது வந்து கார்த்தி அழைச்சிட்டு வந்துருவாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப நவீன் எங்க இருக்கிறான்னு தெரியல, ஆனா எப்படி உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்லும்போது நவீன் இந்த மாதிரிக்கு ஃபோன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நவீனோட நிலைமைக்கு காரணம் அத்தை கிடையாது, அந்த சிவனாண்டியும் முத்துவேலும் தான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றீங்க மாமா அப்படின்னு வந்து துர்கா கேட்டுட்டு இருக்கும் போதே அப்ப நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கேட்டதுமே துர்கா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே மாதிரிக்கு மற்ற எல்லாருமே அதிர்ச்சி அடையவும் அப்ப ராஜராஜன் சொல்றாங்க, நான் தான் சொன்னோம்ல துர்கா, உங்க அம்மா வந்து இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான்னு, ஆனா நீ தான் கேட்காம இந்த மாதிரிக்கு உங்க அம்மா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே துர்கா வந்து இன்னும் அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப ரேவதி வந்து சொல்றாங்க, சரி துர்கா நீ அழாத, ஒன்னும் ஆகாது, நவீனை எப்படியும் அவர் காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருவார் அப்படிங்கவும் கார்த்திங்க பார்த்தோம்னா நவீன் இருக்கிற இடத்த பக்கத்துல வந்துருந்தாங்க. வந்ததுமே நவீன் இருக்கிற இடத்த தோண்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்க.